முடியாது என்று சொல்லி பெரியாழ்வாரிடம் கொடுத்து விடுகின்றார். பெரியாழ்வார் மனக்குழப்பத்துடன் வருகிறார். சுவாமிக்கு தொடுத்த மாலையில் தலைமுடி எப்படி வந்திருக்கும் என்ற சிந்தனையுடன் மனக்குழப்பத்துடனும் இருக்கிறார். மறுநாள் பெரியாழ்வார் வடபத்ர சாயிக்கு மாலை எடுத்து கொண்டு போகலாம் என்று இருக்க, அவர் கண்ட காட்சி அவரின் மனதை மிகவும் கவலையை உறச் செய்கிறது. பெருமாளுக்கு கட்டிய மாலையை ஆண்டாள் தான் அணிந்து அதை பெருமாளுக்கு அணிந்து கொண்டால் எப்படி இருக்கும் என்று அழகு பார்த்து கொண்டிருக்க, அந்த நேரத்தில் அங்கே வந்த தந்தையை பார்த்து செய்வதறியாது திகைத்து போகின்றார் ஆண்டாள். இப்பொழுது புரிகின்றது மாலையில் தலைமுடி எப்படி வந்தது என்று. மனக்குழப்பம் பெரியாழ்வாருக்கு.